அனைவருக்கும் வணக்கம். ஒரு வேற லெவல் Question நம்ம வந்து பார்க்க போகிறோம். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 4 ஆப்ஷனுமே 4 முக்கியமான கொஷின்ஸு. ஸோ இந்த Question வந்து பாலிட்டியில் இருந்து கேட்டிருக்காங்க. இப்போ 2025 எக்ஸாமில் கேட்ட Question தான். இதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கண்டுபிடிங்க. சரியான ஆன்சர் வந்து கீழே கமெண்ட்ல வந்து கொடுத்துறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ Question வந்து பாருங்கள். சரியான பொருத்தங்களை தேர்வு செய்க. 4 கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1 பாருங்க, போக்சோ சட்டம் 2012. போக்சோ சட்டம் வந்து 2012. கூற்று 2 பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான உதவி மைய எண் 1098. குழந்தைகளுக்கான உதவி மைய எண் வந்து 1098. கூற்று 3 பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இந்து வாரிசுரிமை திருத்த சட்டம் 1989. மத்திய அரசு இந்து வாரிசுரிமை திருத்த சட்டம் வந்து 1989. கல்வி உரிமை சட்டம் 2009. கல்வி உரிமை சட்டம் வந்து 2009. 4 ஆப்ஷனுமே 4 முக்கியமான கொஷின்ஸ். நிறைய டைம் இந்த Question வந்து கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் வந்து கீழே கமெண்ட்ல வந்து இருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you.